Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி என்னன்னு பார்த்திங்கன்னா potato masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொட்டேட்டோ மசாலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா ஆனியன் 2, டொமேட்டோ 1, கேரட் 1. இது எல்லாமே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா தூள் வந்து chilli powder, garam masala, ginger garlic paste, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது எல்லாமே வந்து உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முக்கியமானது என்னென்னு பார்த்திங்கன்னா 5 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாக மசிக்கணும்னு கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே உருளைக்கிழங்கு தெரிஞ்சதுன்னா ஓகே, அந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த potato masala வந்து பூரிக்கு, தோசைக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்க உங்களுக்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் வந்து 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்து நல்லா கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா சீரகமும் வந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு, சீரகம் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் அரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
You speak of the kind of
இதுக்கு வெங்காயம் நீல வாக்கில் போட்டோன்னா தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீள நீளமாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
It is only a matter of time before he returns. You're stronger.
இதுக்கு வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வந்து வதங்கணும்னு கிடையாது. ஸோ ஒரு பாதி அளவு வதங்குனுச்சுன்னா போதும். இப்போ வந்து இது கூட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டும் சேர்த்துக்கோங்க, டொமேட்டோவும் சேர்த்துக்கோங்க. தக்காளி, கேரட் இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. மசாலா தூளெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த டைமில் வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை எடுத்து அதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு உப்பும் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து, நமக்கு பூரிக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஸோ நமக்கு என்ன டிஷ்ஷுக்கு நம்ம செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். மூடி வச்சு நல்லா ஒரு கொதி விடுங்க. 10 நிமிஷம் இப்போ கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பூரிக்கு தான் செஞ்சுருக்கேன். ஸோ பூரி மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான potato masala வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை பூரி கூட வச்சு சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.